தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவிழாவிலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாணிக்கவாசக பெருமானுடைய வாக்கு, அப்புறமா அவருடைய வாழ்க்கை, அவர் சொன்னபடி வாழ்ந்து காட்டினாரா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்குற உலகத்தில் நிறைய பேர் நான் இதுதான், நான் இப்படித்தான் நடப்பேன் என்று சொல்லுகின்றவர்களை பார்க்கிறோம். சில காலம் கழித்த பிறகு அவர்கள் சொன்னதையே மாற்றி பேசுகிறார்கள், மாற்றி நடக்கிறார்கள். அது அன்னைக்கு சொன்னேன், இன்றைக்கி அது சரியாக வரல அப்படி சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் மாணிக்கவாசகர் செய்ய முடியுமா? அப்படி செய்தால் அவர் ஒரு மகா பெரிய சைவ ஞானியாக இருக்க முடியுமா, சிவஞானியாக இருக்க முடியுமான்னு யோசனை பண்ணி பார்க்கணும். அவர் செய்து காட்டினார். அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே அச்சரம் பிசாமல் பிசகாமல் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் செய்து காட்டினார். அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அச்சப்பத்து என்ற ஒரு பதிகத்தில் பத்து பாடல்களை பாடியிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அதில் முதல் பாடலாக என்ன பாடுறார் பாருங்க. புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி, மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம் பெம்மான் கற்றில்லாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே என்று பாடுகிறார். எனக்கு ராகத்தோடலாம் பாட தெரியாதுங்க, மன்னிச்சிடுங்க. அவர் இது பாடியிருக்கிறார். புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், புற்றில் இருக்கக்கூடிய நாகத்திற்கு அறவிற்கு நான் அஞ்ச மாட்டேன். ஏன் அஞ்ச மாட்டேன்? நான் என்றும் வணங்குகின்ற அந்த ஈசன் எம்பெருமான் சிவபெருமான் இந்த அரவினை தனது அணிகலனாக கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு அணிகலனாக இருக்கக்கூடிய இந்த அரவத்திற்கு நான் ஏன் பயப்பட வேண்டும்? புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன். இந்த பொய் பேசுபவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சில சமயங்களில் மெய்யை சொல்லிவிடுவார்கள், அல்லது பொய்யை கூட மெய் என்று தோன்றுவதைப் போல சொல்லிவிடுவார்கள். இதை எப்படி பிரித்து எடுப்பது? நமக்கு எப்படி தெரியும் அவங்க பொய் சொல்கிறாங்களா, பொய்யை போல மெய்யை சொல்லுகிறார்களா, அல்லது உண்மையிலேயே மெய்யை தான் சொல்லுகிறார்களா என்று நமக்கு தெரியாது. இப்போது நம்ம பயப்பட வேண்டியிருக்கு இவங்களுக்கு. மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார், இவங்களுக்கு நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்? சிவபெருமான் ஞானக்கண்ணை கொண்டிருக்கிறார். அந்த ஞானக்கண்ணை கொண்டிருக்கிற காரண காரணத்தினாலே அந்த ஞானமானது நம்முள்ளும் வருகிறது, நமக்கு அந்த ஞானம் கிடைக்கிறது. அப்படி கிடைக்கின்ற காரணத்தினாலே இந்த பொய்யதம் மெய்யை நம்மால் பிரித்து அறிய முடியும் சொல்கிறார். அதுக்கு அடுத்த வரி என்ன பாரு பார்த்தீங்களா? பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையம் மன்னல், விரிசடை கடவுளான எம்பெருமான் கற்றைவார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி, அவருடைய திருவடிகளை வணங்கி கண்ணுதல் பாதம் நன்னி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம்பெம்மான். அவருடைய பாதங்களை வணங்காமல் வேறு ஒரு தெய்வம் இருக்கிறது என்று எண்ணி அவர்களை வணங்குபவர்களுக்கு அல்லது சிவபெருமானை வணங்காமல் இருப்பவர்களை கண்டால் நான் அஞ்சுவேன். அம்ம நாம் அஞ்சுமாறே என்று சொல்லுகிறார். அதாவது நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், ஆனால் சிவபெருமானை நம்பாதவர்கள், வேற ஒரு தெய்வம் இருக்கு என்று நம்புபவர்கள், அவர்களை கண்டால் நான் அஞ்சுவேன் அப்படி பாடிட்டார். இது அவர் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். ஒரு விஷயம் பார்த்துக்கணும். அப்போ இந்த இடத்துல நாம் ஒரு சில விஷயங்களையும் பார்க்க வேண்டியிருக்கு. அவருடைய காலத்தை நாம் பார்க்கணும். உற்று நோக்கினால் அவருடைய காலத்தில் பார்த்திங்கன்னா, அவர் காலத்தில் வந்து இந்து மதத்தில் பல பிரிவுகள் இருந்தாலும் அவர் இந்து மதத்தின் பிரிவுகளை பற்றி பாடியதாக நான் பொருள் கொள்ளவில்லை அல்லது பொருள் கொள்ள விரும்பவில்லை. அவருடைய காலத்தில் சமணம் இருந்திருக்கிறது, புத்த மதம் இருந்திருக்கிறது. அந்த இரண்டு மதங்களும் சைவத்திற்கு எதிரானவையாக தோற்றுவிக்கப்பட்டன. அதனால் அவர்களுக்கு சிவபெருமான் கிடையாது, சிவபெருமான் மீது நம்பிக்கை கிடையாது, இந்த தத்துவங்களிலே அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அவர்களுக்கு வேறு கடவுள், வேறு விதமான நம்பிக்கைகள். அவர்களைத்தான் அவர் பாடியிருக்கிறார் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு தெய்வம் தன்னை சொல்லும்போது சிவபெருமான் அல்லாத எந்த தெய்வமும் நீங்கள் எடுக்க முடியாது. அவர்கள் சொல்லுகின்ற அந்த தெய்வம், ஏன்னா இவர் சைவத்திற்கு அந்த காலத்தில் போட்டியாக இருந்தது இந்த ரெண்டு மதங்கள் தான். அதனால தான் மற்றுமோர் தெய்வம் தன்னை சொல்லியிருக்கிறார். இப்படித்தான் இதற்கு பொருள் கொள்ள வேண்டும், விதண்டாவாதமாக இதற்கு பொருள் கொள்ள வேண்டாம் என்று தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அடுத்தது பாடுறாரு, பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன். என்ன சொல்றாரு பாருங்க. பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன், பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன். பிணியெல்லாம் எனக்கு வந்தாலும் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் நான் வணங்குகின்ற அந்த ஈசன் வைத்தியர்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கிறான், வைத்தீஸ்வரனாக இருக்கிறான். வைத்தியர்களுக்கு நாதன், வைத்தியநாதன். அந்த பேர்களெல்லாம் இறைவனுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் பிணியெல்லாம் வந்தால் வைத்தியநாதன் இருக்கும்போது நான் ஏன் பிணிகளுக்கு பயப்பட வேண்டும்? பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன், பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன். அந்த இறைவன் பிறப்பு இறப்பு என்ற நிலையை கடந்திருக்கிறான். நான் அவனை தினமும் வணங்குகின்ற காரணத்தினாலே, அனுதினமும் என்னுடைய மனதில் இறைவன் குடிகொண்டிருக்கின்ற காரணத்தினாலே என்னையும் பிறப்பு இறப்பு இல்லாத நிலைக்கு அவன் கொண்டு செல்வான். எனவே இந்த பிறப்பு இறப்புக்கெல்லாம் நான் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, நான் பயப்பட மாட்டேன். பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன், பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன். துணி நிலா அணியினான் தன். துணி நிலா என்று சொன்னால் துண்டப்பட்ட நிலா, அதாவது வெட்டுப்பட்ட நிலா, துண்டிக்கப்பட்ட நிலா. துண்டிக்கப்பட்ட நிலா இது பிறை நிலா. அந்த பிறை நிலாவை தன்னுடைய தலையிலே அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் துணி நிலா அணியினான் தன் தொழும்பரோடு, தொழும்பர் என்று சொன்னால் தொண்டர்கள், அந்த தொண்டர்களின் திருக்கூட்டத்திலே நானும் இருக்கின்ற காரணத்தினாலே நான் இவற்றுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன். தொழும்பரோடு அழுந்தி நான் கூட இருப்பதால் அம்மாள், அம்மாள் என்று சொன்னால் திருமால். அந்த திருமால் என்ன செய்கிறாரு?
அம்மாள் திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி. திணி நிலம் என்று சொன்னால் திண்மையான நிலம், உறுதியான நிலம். கெட்டிப்பட்டிருக்கின்ற இந்த நிலத்தை பிளந்து அந்த மாதிரி திருமால் என்ன செய்கிறாரு? இந்த கெட்டியான நிலத்தை பிளந்து பன்றி உருவெடுத்து இறைவனுடைய திருவடிகளை காணும் பொருட்டு இந்த பூமியை அகழ்ந்து கொண்டே செல்லுகிறார். இப்போ காலையில் போய் யாராக பார்க்க முடியலை. காலையில் போய்ட்டு சாயங்காலம் வந்து சொல்லிட்டாரா? இல்லை பார்க்க முடியல இறைவா, உன்னுடைய திருவடிகளை நான் காண முடியவில்லைன்னு சொல்லிட்டாரா? இல்லை. இல்லை ஒரு வாரம் கழிச்சு வந்து சொன்னாரா? இல்லை. பல யுகங்களாக அவர் தேடுகிறார். திருமால் இறைவனின் திருவடிகளை பல யுகங்களாக தேடி தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு வந்து சிவபெருமானத்திற்கு முன்னால் நிற்கிறார். அப்படிப்பட்ட பெருமைமிக்க திருவடிகளை உடையவர் சிவபெருமான். அந்த திருவடிகளை மாணிக்கவாசக பெருமான் பாரா பாருங்க, அந்த திருவடிகளை அம்மாள் திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி, அந்த சேவடியை வணங்காமல், சேவடி பரவி சேவடியை வணங்காமல் சேவடி பரவி வெந்நீர் அணியில்லாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறு. அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த திருவடிகளை வணங்கி திருவெண்ணீர் திருநீரை அணியாதவர்களை கண்டால் நான் பயப்படுவேன். இது மாணிக்கவாசகர் சொல்றார். இறைவனை கண்டால், சிவபெருமானை கண்டால், வணங்காதவர்களை கண்டால் பயப்படுவேன். திருவெண்ணீர் திருநீரை அணியாதவர்களை கண்டால் நான் பயப்படுவேன். இது ரெண்டும் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அழுத்தம் திருத்தம் சொல்லிட்டார், இது ரெண்டுக்கும் நான் பயப்படுவேன்னு சொல்லிட்டார். இப்போது நீங்கள் பார்க்கணும், இதுக்கெல்லாம் பயப்படுவேன்னு சொன்னால் அது வாழ்ந்து காட்டணும்ல, சொல்லிட்டாரு, வாழ்ந்து காட்டணும் இல்லையா? வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு கட்டத்திற்கு அவர் வருகிறார். இப்போ நல்லா பாருங்கள், இப்போ என்ன சொல்கிறாரு, இந்த ரெண்டு விஷயங்களையும் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டார். இந்த பயப்படுதல் என்றால் என்ன, அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுவோம். இப்போது நான் வந்து ஒரு கிராமத்துக்கு போகிறேன். அந்த கிராமம் இரவு நேரம் ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு. நான் மட்டும் தனியாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த பஸ் நிறுத்தத்துக்கு வரணும். இரண்டு பாதைகள் போகுது கிராமத்தில். ஒரு பாதை வந்து யாருமே போகாத பாதை. அந்த பாதையில் போனால் அஞ்சு நிமிஷத்தில், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இரவு நேரம் ஒன்பது மணி அல்லது பத்து மணின்னு வச்சுக்கோங்க. அந்த பாதையில் போனால் அஞ்சு நிமிஷத்தில் அந்த பஸ் நிறுத்தத்துக்கு போயிடலாம். இன்னொரு பாதையில் போனால் எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நல்ல வெளிச்சம் இருக்குது, மக்கள் நடமாட்டம் இருக்குது. இப்போ இந்த அஞ்சு நிமிஷம் பாதையில் போகலான்னு நான் கிளம்புறேன். ஏன்னா சீக்கிரம் போயிடலாம் இல்லையா? போகும்போது அங்கே ஒருத்தர் சொல்கிறார், என்னங்க ஐயா இந்த பாதையில் போக போகிறீங்க, அங்கே நடுவில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஒரு முனி இருக்குன்னு சொல்கிறாங்க, நாங்கள் உள்ளூர்காரங்களே போக மாட்டோம் அப்படி சொல்கிறாரு. நீங்கள் வேணால் பார்த்து சுதாரணமாக போயிட்டு வாங்க ஐயா, இதுதான் கிராமங்களை சொல்லக்கூடிய வார்த்தை அப்படி சொல்கிறார். இப்போது எனக்கு ஒரு பயம் தோன்றுகிறது, இந்த வழியாக போகவான்னு. அந்த வழியாகத்தான் நான் போய் ஆக வேண்டும் என்று நினைத்தால் நான் என்ன செய்வேன்? கந்த சஷ்டி கவசமோ அல்லது சிவபுராணமோ சொல்லிக்கிட்டு கண்ணை மூடிட்டு வேகமாக அந்த இடத்தை கடந்து விடுவேன். வேகமாக நடந்துடுவேன், என்ன வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கண்ணை மூடிக்கொள்வேன். காதுகளில் எந்த சத்தமும் கேட்காதபடி நான் மூடிக்கொள்வேன். என்னுடைய புலன்களை அடக்கிக் கொள்வேன். அதான் உண்மை. அடக்கிக்கொண்டு வேகமாக கடந்து போயிடுறேன் அந்த இடத்த. அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது, சேஃபான மெத்தட், சுற்றி போயிடுவேன். இந்த இடமே எனக்கு வேண்டாம் ஐயா, இந்த பக்கம் போகல, அரை மணி நேரம் தான் நான் கூட நடந்தாலும் பரவாயில்ல, என் கண்ணிலேயே அதை பட வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி போயிடுவேன். இதுதான் பயப்படுதலின் நிலை.
மாணிக்கவாசகர் அதைத்தான் சொல்கிறார், அதைத்தான் செய்ய போகிறார். இதை கண்டா பயப்படுவேன்னு சொல்கிறார். இங்கே இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். பெருமான் என்ன சொல்கிறார் பாருங்க, அம்மா நாம் அஞ்சுமாறே, அம்மா நாம் அஞ்சுமாறேன்னு சொல்கிறார். இவர்களை கேட்டால் வெந்நீர் அணியாதவர்களை கண்டால் அம்மா நாம் அடிக்குமாறே, அம்மா நாம் உதைக்குமாறே, அம்மா நாம் வெட்டுமாறே, குத்துமாறேன்னு பாடியிருக்காரா? பாடலை. அப்படி பாடியிருந்தால் மாணிக்கவாசக பெருமானை ஒரு மத வெறியன் என்று சொல்லியிருப்பார்கள், ரிலிஜியஸ் ஃபெனட்டிக்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சுவாமிகள் அப்படி செய்யலை. ஒதுங்கி போயிடுவோம், பயப்படுவோம் சொல்கிறார். பயப்படுதல் என்ற நிலை, ஒதுங்குதல் என்ற நிலை. சகித்து போங்கன்னு கூட சொல்லலை, ஒதுங்கி போய். இது இன்னும் உன்னதமான நிலை. நான் ஒதுங்கி போயிடுவோம், பயந்து போயிடுவோம், ஒதுங்கி போயிடுவோம் அப்படி சொல்கிறாரு. அவரோடு எந்த விதமான சமரசமும் வேண்டாம், அவர்களை பார்க்கவும் வேண்டாம், பேசவும் வேண்டாம், சமரசமும் செய்ய வேண்டாம், நான் நம்முடைய பாதையில் போய் விடுவோம். இதுதான் மாணிக்கவாசகருடைய நிலை. நம்முடைய சைவத்தினுடைய உயர்ந்த நிலை இதுதான். அவர்கள் என்ன வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளட்டும், நாம் நம்முடைய பணியை செய்து கொண்டிருப்போம். என் கடன் பணி செய்து கிடப்பது, அவ்வளோதான். எனக்கு வேறு யாரை பற்றியும் கவலை இல்லை. அப்படி போகிற பாதை தான் சிவபெருமான் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாதை, சிவன் நெறி அதுதான். அந்த பாதையில் போயிடுவோம். இப்போது மாணிக்கவாசகர் என்ன செய்கிறாருன்னா, அவருடைய இறைவனுடைய திருவடிகளை சேரக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்ற உணர்ந்த மாணிக்கவாசக பெருமான் தில்லையம்பதிக்கு வர்றார். அங்கே ஒரு குடில் எடுத்து அமைத்து தங்கி இருக்கிறார். தினமும் கோயிலுக்கு போகிறார், சாமி கும்பிட்றார். அங்கே குடிலுக்கு வந்து இறை சிந்தனையோடு அங்கே இருக்கிறார். இப்போது இலங்கையிலிருந்து சில புத்த குருமார்கள் வர்றாங்க. இலங்கை மன்னன், அவனுடைய பேச இயலாத மகள், எல்லாரும் இங்கே வர்றாங்க. வந்து ஒரு வாதம் பண்ணணும், வீம்புக்குன்னே வர்றாங்க, வம்பு பண்ணுறாங்க. எங்கே? தில்லையம்பர் நடராஜா கோயிலுக்கு தில்லையம்பதியில் உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்களிடம் வாக்குவாதம் செய்கிறார்கள். நாளை நாங்கள் விவாதம் செய்ய இருக்கிறோம், வாதிக்க வாதிட இருக்கிறோம், யாருனாலும் எங்கள் கூட வாதாடுங்க, வாதில் நீங்கள் தோற்றுவிட்டால் இந்த கோவில் எங்களுக்கு சொந்தமாகிவிடும் அப்படின்னு சொல்லி அவங்க வம்பு பண்ணுறாங்க. யார்? இந்த புத்த குருமார்கள். அப்போது தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா இந்த புத்த பிட்சுக்கள் எல்லாம் வாதத்தில் சிறந்தவர்கள் என்பதை பல இடங்களிலே நிரூபித்திருக்கிறார்கள். அப்போ இங்கே வந்து சொன்னோடனே இவங்களுக்கெல்லாம் மனதில் ஒரு கலக்கம் ஏற்படுகிறது. அந்த கலக்கத்துடனே யார் இவரோடு வாதிடுவது என்று சொல்லி அவர்கள் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. இரவு தூங்குகிறார்கள். தூங்கும்போது அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் வரும் கனவிலும் ஒவ்வொருத்தருடைய கனவிலும் தனித்தனியாக இறைவன் தோன்றி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மாணிக்கவாசகர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் சொன்னேன் சொல்லி அவரை வாதத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி அருளி அவர் மறைகிறார். இப்போ இவங்க காலையில் விடியற் காலையில் எந்திரிச்சு மாணிக்கவாசக பெருமானிடம் போய் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் அந்த புத்த குருமார்களிடம் நீங்கள் வந்து வாதம் செய்யணும் என்று சொன்னவுடன் மாணிக்கவாசக பெருமான் மறுக்கிறார். நான் அவர்களை காண்பதில் விருப்பமில்லை, எனக்கு வாதம் செய்ய உடன்பாடு கிடையாது. இதுதான் மாணிக்கவாசகர் கொடுக்குற முதல் ஸ்டேட்மெண்ட்.
அவர் சொன்ன உடனே இவங்க எல்லாம் சொல்கிறாங்க, ஐயனே நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, இறைவனே எங்களுடைய கனவில் வந்து எங்களுக்கு ஆணையிட்டு இருக்கிறார், உங்களைத்தான் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு இறைவனுடைய திருவுள்ளம் அதுவானால் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் கிளம்பி போகிறார். இந்த இடத்துல எனக்கு ஒரு சன் சின்ன சந்தேகம் வருது. சிவபெருமான் ஏன் இந்த மூவாயிரவருடைய கனவிலும் போய் தனித்தனியாக போய் மாணிக்கவாசகரை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு? அதை விட அவருக்கு எளிமையாக மாணிக்கவாசகருடைய கனவில் தோன்றி, அப்பனே மாணிக்கவாசகா நீ நாளை காலையில் வாதத்துக்கு சென்று அவரோட வாதம் புரி அப்படி சொல்லியிருக்கலாமே, ஏன் செய்யலை? இதற்கு எனக்கு சரியான விளக்கம் கிடைக்கவில்லை. அதை செஞ்சிருக்கலாம், எளிதான பணி அல்லவா அது, அதை செய்திருக்கலாமே சிவபெருமான், ஏன் செய்யலை அப்படின்ற எனக்கு எனக்கு அதுக்கு ஒரு விளக்கம் தோண்டி பார்த்தேன், அது சரியாக கிடைக்கல. ஒரு சின்ன விளக்கம் இருக்குது, ஆனால் அது சரியாக இருக்குமான்னு தெரியல. அதனால் ஆன்மீகத்தை என்னை விட மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உங்களிடம் நான் கேட்கிறேன், இதற்கு என்ன பதில், என்ன உங்களுடைய யூகம் என்னவாக இருக்கும் என்பதை தயவுசெய்து கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஏன் இறைவன் அப்படி செய்தார் என்று சொல்லி, அல்லது ஏன் மாணிக்கவாசகருடைய கனவிலே தோன்றவில்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். நம்ம வீடியோக்களை திருப்பி போகிறோம். இப்போது அவர் மாணிக்கவாசகர் பெருமான் அங்கே போகிறார். இவர் ஏற்கனவே பாடியிருக்கார். என்ன சொல்லியிருக்கிறாரு? இறைவன் மீது வணங்க, இறைவன் நம்பிக்கை இல்லாதவர்களை நான் பார்க்க மாட்டேன், திருநீர் அணியாதவர்களை கண்டால் நான் பயப்படுவேன்னு சொல்லியிருக்கார். இப்போ வாதத்துக்கு போகணும்னு எதிர்த்து ஏற்ற மாதிரி தான் உட்காரணும். இப்போ மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறாரு, அவருடைய சின் இறைவன் சொல்லிட்டார், கட்டளை இட்டார், நான் போய் ஆகணும், மறுக்க முடியாது. ஆனால் இவர் இப்படி பாடியிருக்கிறார், என்ன செய்யலான்னு சொன்னோடனே அவர் என்ன செய்கிறாருன்னா, நான் அவரோட வாதம் செய்கிறேன், ஆனால் எனக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு பெரிய திரை இருக்க வேண்டும்ன்றார். ஒரு துணியிலான ஒரு பெரிய திரை வைக்கப்படுகிறது. அந்த திரைக்கு இந்த பக்கம் பெரும் மாணிக்கவாசக பெருமான் இருக்கிறார், அந்த பக்கம் அவர்கள் இருக்கிறார்கள். வாதம் நடக்கிறது, வாதத்தில் அவர்கள் தோற்று விடுகிறார்கள். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவர்கள் வாதம் வைக்கின்ற பொழுது விதண்டாவாதங்களை வைக்கிறார்கள், சிவ நிந்தனை செய்கிறார்கள். மாணிக்கவாசக பெருமானுக்கு பொருட்களை காதுகளை பொத்திக் கொள்கிறார். பொத்திக்கிட்டு கேட்குறார் சரஸ்வதி தேவியை பார்த்து, அம்மா இவருடைய நாக்கில் நீ குடியிருப்பது நியாயமான்னு கேட்குறார். கேட்ட உடனே அந்த அம்மா டக்குன்னு அவருடைய நாக்குகளிலிருந்து நாவிலிருந்து விலகி விடுகிற அத்தனை பேரும் ஊமையாயிடுறாங்க. அதுக்கப்புறம் மனம் திருந்தி அவர்கள் மனம் வருந்தி கேட்கின்ற பொழுது அந்த மன்னன், இலங்கை மன்னன் கூட்டிகிட்டு வந்த இலங்கை மன்னன் சொல்கிறான், என்னுடைய மகளும் வாய் பேசாத மடந்தையாகத்தான் நிற்கிறார், அவளையும் பேச வைங்க, இவர்களை மன்னிச்சு விடுங்கன்னு சொன்ன உடனே இறைவனிடம் திரும்பவும் வேண்டி விண்ணப்பித்து அவர்களை திரும்பவும் அவர்களுக்கு பேச்சை கொடுக்குறார், பேசுகின்ற தன்மையை கொடுக்குறார், இந்த பொண்ணுக்கும் கொடுக்குறார். இப்படி தான் அந்த கதை போகுது, அவருடைய புராண வாழ்க்கை கதை போகிறது. அப்போது அவர் என்ன சொன்னாரோ கடைசி வரைக்கும் அதை செஞ்சு காட்டினார் மாணிக்கவாசகர். சொன்னதை செய்து காட்டிய பெருந்தகை மாணிக்கவாசக பெருமான் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.